இப்போ ரீசெண்டாக சென்னையில் வந்து எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு ப்ரைடு பேரணி வந்து ஒன்று நடந்தது. ஸோ இந்த எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டிங்கிறவங்க யார், அவங்களுக்கு இந்த சமுதாயத்தில் என்ன மதிப்பு இருக்குது, எங்களுக்கும் எங்களுக்கும் வந்து ரெஸ்பெக்ட் வேணும், நாங்களும் வந்து மற்ற மனுஷங்கள் மாதிரி தான், எங்களுக்கும் வந்து உணர்ச்சிகள் உணர்வுகள் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ எங்களையும் நீங்கள் மற்ற மனிதர்கள் மாதிரியே பாருங்கள், எங்களுக்கும் ஒரு கம்யூனிட்டி இருக்குது, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட எண்ணத்தை பிரதிபலிக்கும் விதமாக ஒரு ப்ரைடு பேரணி வந்து வருஷம் வருஷம் நடக்கும். அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து நடந்தது. ஸோ இது வரைக்கும் இல்லாத அளவில் இந்த வருஷம் வந்து நிறைய பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க. இது இன்றைக்கி ஒரு பேசும் பொருளாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த எல்ஜிபிடிக்யூனா யார், இவங்களால இந்த சமுதாயத்துக்கு நல்லதா கெட்டதா, இவங்க இருக்கிறதுனால என்ன பிரச்சனை, இதோட அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்கும், அதாவது ஃபியூச்சர் ஜென்ரேஷன் வந்து எப்படி இருக்கும், இவங்களை ஆதரிக்கலாமா வேணாமா அப்படின்ற எல்லாமே வந்து நீங்கள் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். Welcome to Tamilan Vibes. L G B T Q முதல்ல ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தோம்னா lesbian, gay, bisexual, transgender, queer. Queer அப்படின்னா என்னன்னா ஒரு விசித்திரமான, மேபி அவங்க லெஸ்பியனாக இருக்கலாம், கேயாக இருக்கலாம், இல்லை மூன்றாம் பாலினத்தவர்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி கூட இருக்கலாம். இதில் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அப்படின்றவங்களை வந்து எல்லாருக்குமே தெரியும். பிறவிலேயே வந்து குறைபாடோட பாலினத்தில் வந்து குறைபாடோட பிறக்கிறவங்க. அப்படி இல்லைன்னா பிறக்கும்போது ஆணாக பிறந்திருக்கலாம் அல்லது பெண்ணாக பிறந்திருக்கலாம். வளரும்போது அவங்களுடைய ஹார்மோனல் சேஞ்சஸ் காரணமாக ஒரு ஆண் மகனுக்கு வந்து பெண் தன்மைகள் அதிகமாக காணப்படலாம், ஒரு பெண்களுக்கு வந்து ஆண் தன்மைகள் அதிகமாக காணப்பட்டு அதற்கேற்ற மாதிரி அவங்களோட வாழ்க்கை முறை வந்து மாறலாம். இதுதான் வந்து டிரான்ஸ்ஜெண்டர். இந்த லெஸ்பியன், கே, பைசெக்சுவல் இவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெஸ்பியன்னா அப்படின்னா பெண்கள் இன்னொரு பெண்கள் மேலே அவங்களுக்கு வந்து ஈடுபாடு ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கு இன்னொரு ஆண்கள் மேலே ஒரு ஈடுபாடு ஏற்பட்டு அட்ராக்ஷன் இருக்குது. இது வந்து கே. இவங்க எல்லாரும் வந்து எங்களுக்கு இந்த சமுதாயத்தில் ஒரு ரெஸ்பெக்ட் வேணும், எங்களுக்கும் வந்து உணர்வுகள் இருக்குது, நாங்கள் ஒன்றும் வேணும்னா இப்படி பண்ணல, எங்கள் எங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ்னால தான் நாங்கள் வந்து இப்படி இருக்கோம். அதை வந்து இந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்க மக்கள் எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும், எங்களை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, எங்களோட உணர்வுகளுக்கு வந்து மதிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்ட, அவங்களுக்காக தனியாக உருவாக்கப்பட்ட ஒரு கம்யூனிட்டி தான் வந்து எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டி. இது நிறையா நாடுகளில் அனுமதிக்கப்பட்ட ஒரு கம்யூனிட்டி. நம்மளோட தமிழ்நாடு, இந்தியா எல்லா இடத்துலையுமே வந்து இதை வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. இது அஃபீஷியலாக தான் இந்த கம்யூனிட்டி வந்து இருக்குது. நம்மளோட ஊர், நம்மளோட நம்ம வாழ்ந்த இடம், நம்மளோட சமூகம், இதெல்லாம் இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லித்தருது அப்படின்னா, நம்மளோட ஃபேமிலி நம்மளோட ஃபேமிலியோட கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, ஒரு அப்பா, அம்மா, குழந்தைங்க, இதுதான் வந்து நம்மளோட ஃபேமிலியோட ஒரு கட்டமைப்பு. புதுசாக வந்து ஒரு ஆணுக்கு ஒரு ஆண் மேலே ஈடுபாடு, ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் மேலே ஈடுபாடு, எங்களுக்குன்னு தனியாக ஒரு கம்யூனிட்டி வேணும், எங்களுக்கு வந்து கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, திருமண உறவில் விருப்பம் இல்லை, நாங்கள் வந்து குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்படல, நாங்கள் வந்து அன்பு காட்ட போகிறோம், லவ் பண்ண போகிறோம், சந்தோஷமாக இருக்க போகிறோம், எங்களோட வாழ்க்கையை நாங்கள் வந்து சந்தோஷமாக வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி தான் வந்து எல்ஜிபிடிக்யூ. ஸோ இப்படி திடீர்னு சமுதாயத்தில் ஒரு புதுசாக ஒரு மாற்றம் வரும்போது மெஜாரிட்டியான நம்மளோட சொசைட்டியில் இருக்கிறவங்க எல்லாரும் நம்மளை மாதிரி நார்மலான லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க, சொன்னல அப்பா, அம்மா, குழந்தைங்க, இப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் திடீர்னு வந்து நாங்கள் எல்ஜிபிடிக்யூ நீங்கள் ஒரு ஆண் தோற்றத்தில் இருந்து ஒரு பெண் மாதிரி ஒரு உடை அணிஞ்சுக்கிட்டோ, இல்லை நீங்கள் ஒரு பெண் மாதிரி இருந்து ஆண் மாதிரி நீங்கள் ஹேர் ஸ்டைல்லாம் வச்சு ஷர்ட் பேண்ட் அந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு உங்களை ஒரு ஆணாக நீங்கள் நீங்கள் நினச்சி அதுக்கேற்ற மாதிரியான லைஃப் ஸ்டைல் வாழ்கிறது வந்து டக்குன்னு பார்க்கும்போது யாராலையும் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ ஏன்னா நீங்கள் பண்ணுற இன்றைக்கி நீங்கள் பண்ணுற இந்த ஒரு விஷயம் இன்றைக்கி ஒரு ஆயிரம் பேர் இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி இங்கே இருக்கிற எல்லார் வீட்லேயுமே வந்து பசங்க இருக்காங்க, பெண் குழந்தைகள் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. நீங்கள் இப்படி பண்ணுறதுனால நாளைக்கு எங்கள் குடும்பத்தில் உள்ள பையனுக்கு வந்து இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும், எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு பொண்ணுக்கு வந்து எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. இன்னொன்று, நம்மளோட கலாச்சாரம் வந்து சீரழிஞ்சிரும், இது வந்து நம்ம தமிழர்களோட பண்பாடே வந்து கிடையாது. ஆண்களும் ஆண்களும் உடலுறவு வைக்கிறது, பெண்களும் பெண்களும் உடலுறவு வைக்கிறதுன்றது வந்து நம்மளோட தமிழர்களோட பண்பாடே கிடையாது. எதுக்கு இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து எதிர்க்கிறவங்க தான் வந்து அதிகமான பேர் இருக்கிறாங்க. சரி, இந்த எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கலாச்சாரத்தை சீர் சீரழிக்கிற விதமாக நிறையா விஷயங்கள் நம்ம சமுதாயத்தில் வந்து நடந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ரேப்பு, சின்ன குழந்தைங்களை வந்து கற்பழிக்கிறது, அப்புறம் இந்த மாதிரி நிறைய கொலை, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நம்ம சமுதாயத்தில் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா தெரில. அதெல்லாம் நீங்கள் வந்து பேப்பர் பார்க்குறீங்க, இல்லை நியூஸில் பார்க்குறீங்க, சாதாரண ஒரு விஷயமா வந்து கடந்து போயிடுறீங்க. எங்களோட உணர்வுகளை, எங்களோட உடம்புல ஏற்படுற மாற்றத்தை, எங்களோட மனசில் ஏற்படுற ஒரு மாற்றத்தை நாங்கள் இந்த உலகத்தில் வெளிக்காட்டணும்னு நினைக்கும் போது அதை ஏன் நீங்கள் எங் எங்களை புரிஞ்சிக்க மாட்டீங்க, எங்களை ஏன் ஏற்றுக்க மாட்டீங்க அப்படின்றதான் வந்து அவங்க எல்லாரோட கருத்தாக இருக்குது. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் தொண்ணூறுகள் அந்த இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு வைங்களேன், ஒரு குடும்பத்தில் ஒரு பையன் பிறக்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த பையன் வந்து ஒரு ஆண் ஆண் குழந்தையாக தான் பிறக்கிறான். ஏதோ ஒரு பரிணாம வளர்ச்சி, அவனோட ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வளர வளர அந்த பையனுக்கு வந்து பெண் சுபாவங்கள் வந்து அதிகமாகுது. அப்போ அந்த பையனுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் என்னன்னே தெரியாது. அப்போ அவங்க வீட்டில் சொல்லும்போது வீட்டிலலாம் என்ன பண்ணுவாங்க, யாருமே வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் வந்ததுக்கப்புறம் அந்த பையனுக்கே வந்து ஒரு மெச்சூரிட்டி வந்து, ஓகே நம்ம வந்து ஒரு ஆண் கிடையாது, நமக்கு வந்து பெண் சுபாவங்கள் தான் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு வந்து ஒரு ஒரு புரிதல் வந்துடும். வந்ததுக்கப்புறம் அந்த பையன் அவங்க வீட்டில் போய் சொன்னான், அவங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்க, கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க, ஃபேமிலியில் ஒத்துக்க மாட்டாங்க, ஊரில் ஒத்துக்க மாட்டாங்க, அப்படி ஒத்துக்க மாட்டாங்க, எங்களுக்கு அசிங்கமாயிரும் அவமானமாயிரும் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு அடித்து துரத்துறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி நம்ம டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நிறைய பேர் நம்ம ரோட்லலாம் பார்த்துருப்போம். இன்றைக்கி அங்கே இருக்கிற ninety percent of the peoples வந்து இந்த மாதிரி பெற்றவங்க சப்போர்ட் பண்ணாமல், அவங்கள புரிஞ்சிக்காமல், இயற்கையாகவே அவங்க உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ் அப்படின்றத தெரிஞ்சிக்காமல், எங்கள் குடும்பத்தில் அசிங்கமாயிரும், நாங்கள் எப்படி சொந்தக்காரங்க முகத்துலலாம் முழிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க பெற்றவங்களே வந்து வீட்டை விட்டு துரத்தி விட்டவங்க தான் இன்றைக்கி இங்கே டிரான்ஸ்ஜெண்டராக இருக்காங்க. அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுக்கறதுக்குன்னு யாரும் கிடையாது. அவங்களுக்கு இதுதான் அவங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்குமே வந்து அவங்களுக்கு யாருமே கிடையாது. இதை வந்து நான் தப்பு கரெக்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நாம் புரிஞ்சுக்கிட்டால் தான் நம்மளால் பண்ண முடியும். ஒரு பதினா பன்னிரெண்டு பதிமூணு வயசில் இருக்கிற ஒரு பையன் வந்து நான் வந்து ஒரு ஆண் கிடையாது, என்னை எல்லோரும் கிண்டல் பண்ணுறாங்க ஸ்கூலில், என்னோடய ஆக்டிவிட்டிலாம் வச்சு கிண்டல் பண்ணுறாங்க, நான் ஏன் எனக்கு வந்து பெண்கள் கூட இருக்கிறதான் பிடிச்சிருக்கு, என்னோட எனக்கு வந்து அவங்கள மாதிரி ட்ரெஸ் போடுறதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பையனை விருப்பப்பட்டு அதை பண்ணுறது கிடையாதுங்க. இது வந்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ் மூலமாக தானாகவே நடக்கிற ஒரு விஷயம். நீங்கள் வந்து எங்களோட ஃபேமிலியில் இதை ஏற்றுக்க மாட்டாங்க, எங்கள் ஊரில் இதை ஏற்றுக்க மாட்டாங்க, எங்களோட சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சு என்ன எப்படி நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் இதை வந்து அவாய்ட் பண்ணவே முடியாது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களோட ஹார்மோன் வந்து சடனாக ஒரு சேஞ்சஸ் ஆகுது, ஏதோ ஒரு சம்திங் ஏதோ உள்ள சேஞ்சஸ் நடக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தான் உங்கள் உடம்பு வந்து ரியாக்ட் பண்ணி ஆகணும். அந்த பையன் வந்து எங்கள் அப்பாவுக்கு இது பிடிக்காது, எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி அவன் எவ்வளோ தான் மாற்றிக்கிறதுக்காக ட்ரை பண்ணாலும் அது வந்து முடியாது. இதுதான் வந்து இவங்க தான் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ். இவங்க தான் வந்து இன்றைக்கி சமுதாயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடையாது. அவங்களுக்குன்னு எது ஒரு கம்பெனிலேயோ போயிட்டு எதுலேயுமே போய் வேலையை அட்டன் பண்ண முடியாது, ஸ்கூலில் படிக்க முடியாது, காலேஜஸில் படிக்க முடியாது. ஏன்னா நம்மளோட மக்களுக்கு இன்னும் அதை பற்றின விழிப்புணர்வு வந்து கிடையாது. ஒரு காலேஜில் ஒரு ஒரு ஐம்பது பேர் இருக்கிற இடத்துல ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் போய் படிக்குதுன்னு வைங்களேன், அங்கே இருக்கிறதுல பாதி பேர் வந்து அந்த டிரான்ஸ்ஜெண்டரை வந்து கிண்டல் பண்ண தான் செய்வாங்க. நம்மளே பார்த்துருக்கோம் எத்தனை பேர் எத்தனை பேரை வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அவங்களுக்கான சரியான அங்கீகாரம் கிடைக்கல, யாரும் வந்து அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சிக்கலை அப்படின்றதோட வெளிப்பாடு தான் இன்றைக்கி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ட்ரெயினில் போகும்போது காசு கேட்குறாங்க, பஸ்ஸில் போகும்போது காசு கேட்குறாங்க, ரோடு ஓரமாக நிற்கிறாங்க. இந்த மாதிரி அவங்களோட அவங்களோட வாழ்க்கையே வந்து மாறிடுச்சு. லெஸ்பியன்ஸ் கே அப்படின்றவங்களுக்கும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களுக்கும் வந்து ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ் தான் இது. ஸோ எனக்கு வந்து நான் ஒரு ஆண், எனக்கு வந்து ஒரு பெண் மேலே தான் வந்து ஈடுபாடு வரணும் அப்படின்றது தான் வந்து இயற்கையாகவே வடிவமைக்கப்பட்ட ஒரு ஒரு விஷயம். ஆனால் இந்த கே லெஸ்பியன் அவங்களுக்குலாம் வந்து அது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். ஸோ இதுவும் வந்து அவங்க விருப்பப்பட்டு எனக்கு ஒரு ஒரு பையன் தான் வேணும், ஏன்னா இல்லை நான் ஒரு லெஸ்பியனாக தான் இருக்க போகிறேன், நான் ஒரு கேயாக தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி யாருமே வந்து விருப்பப்பட்டு பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது அவங்க உடம்புலேயே நடக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் மாற்றத்தினால ஏற்படக்கூடிய ஒரு விஷயந்தான். அவங்க லெஸ்பியனாக இருந்தாலும் சரி, கேயாக இருந்தாலும் சரி, திருநங்கைகளாக இருந்தாலும் சரி, திருநம்பிகளாக இருந்தாலும் சரி. இன்றைக்கி நம்ம சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் வந்து நிறைய சலுகைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி மக்கள் மத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விழிப்புணர்வு வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த விழிப்புணர்வு வந்து ஒரு பத்து சதவீதம் அவ்வளோதான் வந்து இருக்கும். ரொம்ப வந்து விழிப்புணர்வுலாம் வந்து கிடையாது. இன்னி வரைக்கும் திருநங்கைகள் திருநம்பிகளெல்லாம் பார்த்தா அருவருப்பாக பார்க்குறவங்க தான் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நம்மளை மாதிரி அவங்களும் ஒரு மனுஷங்க தான். உடல் அளவுலையும் மனதளவுலையும் ஹார்மோன் அளவுலையும் அவங்க நம்மளை விட கொஞ்சம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் ரெலீஜியஸ் வைஸாக போயிட்டீங்கன்னு வைங்களேன், நீங்கள் வந்து ஒரு மத மத அடிப்படையில் நீங்கள் போனீங்க அப்படின்னா, கேஸ் நீங்கள் ஒரு கிறிஸ்டினாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓரின சேர்க்கை, திருநங்கைகள் கூட உடல் உறவு இதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம் அப்படி, இதெல்லாம் வந்து பாவம் அப்படின்னு சொல்லி பைபிளில் சொல்லியிருக்கு. இதே தான் வந்து குரான்லேயும் சொல்லியிருக்கு. நீங்கள் ஒரு இஸ்லாமியராக இருக்கீங்க, நீங்கள் குரான் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த குரான்லேயுமே வந்து சோதோம் கொமோரா அப்படின்னு சொல்லி ஒரு பட்டணம் இருக்குது. இது வந்து பைபிள்லையும் இருக்குது, குரான்லேயும் இருக்குது. ஸோ அந்த பட்டணம், ஒரு பட்டணம் வந்து இந்த ஓரின சேர்க்கை இந்த பாவத்தினால வந்து ஒரு பட்டணம் வந்து அழிக்கப்பட்டது. ஸோ இந்த ஓரின சேர்க்கை வந்து ஒரு பாவம் அப்படின்னு சொல்லி பைபிள் குரானில் வந்து சொல்லியிருக்கு. ஸோ நீங்கள் ரிலீஜியஸாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ரிலீஜியஸில் வந்து சொல்லுது. சி நம்ம வந்து ஒரு உணர்வுகளை ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணுற ஒரு ஒரு மனுஷனாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அவங்களோட உணர்வு அவங்க அப்படி தான், அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஹார்மோன் சேஞ்சஸ்னால அவங்க அப்படி இருக்காங்க.
இதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நாங்கள் உங்களை அக்செப்ட் பண்ண மாட்டோம், நீங்கள் இந்த வீட்டை எங்கள் வீட்டை விட்டு போயிருங்க, எங்கள் நாட்டை விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் துரத்த முடியாது. எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க நிறையா விஷயங்கள் வந்து அந்த ப்ரைடு அன்னைக்கு பேசியிருந்தாங்க. அதில் நிறையா விஷயங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருந்தது, நிறையா விஷயங்கள் என்னால் ஏற்றுக்க முடியல. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து நீங்களும் பாருங்கள்.
மாறி இருக்காங்க எல்ஜிபிடிக்கு அப்படின்னு. இது ரொம்ப இயற்கையான ஒன்று. இயற்கைக்கு மாறானது அப்படின்னா இங்கே எவனுமே காண்டம் போடக்கூடாது, சரியா? அதுவும் இயற்கைக்கு மாறானது தானே. ஸோ இது இயற்கைக்கு மாறானது கிடையாது. இன்னும் ரொம்ப சிம்பிளான எக்ஸாம்பிள்.
ஸோ இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இயற்கைக்கு மாறான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க அப்படின்னா எதுக்கு வந்து காண்டம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. காண்டம் வந்து ஜஸ்ட் ஃபார் அ ப்ரொடெக்ஷன். இது வந்து நீங்கள் இயற்கைக்கு எதிராக யூஸ் பண்ணுறீங்க, இயற்கைக்கு இயற்கையோடய நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றதுக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. அது வந்து ஒரு ப்ரொடெக்ஷன், அது வந்து ஒரு சேஃப்டி, அதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் மட்டும்தான். நீங்கள் வந்து உங்களை நியாயப்படுத்தி பேசுகிறதுக்காக சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயத்தை வந்து இந்த இடத்துல வந்து பேசக்கூடாது.
நான் ஃபர்ஸ்ட் லெஸ்பியனாக இருந்தேன், அதுக்கப்புறமா இப்போ செக்ஷுவலாக இருக்கேன்.
சொல்றீங்களா?
ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். பட் யாரும் அகேன்ஸ்டாக வந்து எதுவும் பேசினதில்ல. சில பேர் என் பேக்கில் பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் அதையும் மீறி நான் வாய்ஸ் அவுட் பண்ணி இப்போ நான் ஸ்ட்ராங்காக வந்து நான் நிற்கிறேன்.
சொல்கிறது கேட்டிங்கன்னா தெரியும், நான் முன்னாடி வந்து லெஸ்பியனாக இருந்தேன், இப்போ வந்து நான் பைசெக்சுவலாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சி இது வந்து நான் ஹார்மோனல் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லி நான் ஒத்துக்கவே மாட்டேன். இவங்க பண்ணுறது முழுக்க முழுக்க தப்பு. ஏன்னா இவங்க வந்து அவங்களோட ஆசைக்காக அவங்களோட தேவைக்காக எல்லாத்தையும் ஒரு ட்ரை பண்ணி பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்காக நான் முன்னாடி இப்படி இருந்தேன், எனக்கு அது போர் அடிச்சிருச்சு, இப்போ நான் இப்படி மாறிட்டேன், அதுக்கப்புறம் நான் வேறு மாதிரி கூட மாறுவேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, உடல் தேவைக்காக நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து நிஜமாவே தப்பு. இவங்க வந்து எங் எங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுங்க, எங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுல நியாயமே கிடையாது.
கலாச்சாரம், நம்ம கலாச்சாரத்துல வந்து டச் ஸ்கிரீனே கிடையாது. ஏன் இன்னைக்கு எல்லாரும் ஐபோனை தான் பிடிச்சி தெங்குறீங்க? கேட்க வேண்டிய கொஸ்டின் தான், ஏன் எல்லாரும் மாடர்னைஸ்ட் ஆகணும்னு விரும்புறீங்க? ஏன் எல்லாரும் வந்து டைல்ஸ் வீடு தான் ஆஹ், கட்டணும்னு விரும்புறீங்க? ஏன் சாணி போட்டு வீட்டுல மொழுக வேண்டியது தானே? ஸோ எல்லாத்துலயும் மாடர்னைசேஷன் ஆகும்போது பாருங்க, இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
சரி, இவங்க சொல்கிறத பாருங்களேன். நீங்கள் வந்து டச் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, இது இது வந்து உங்கள் பாரம்பரியமா, இதுக்கு முன்னாடி நீங்கள் டச் ஸ்க்ரீனாக யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, இல்லை டைல்ஸ்லலாம் வீடு கட்டுறீங்க, ஏன் சாணியை வச்சு களிமண் சுவரில் வீடு கட்ட வேண்டியது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. சி அதாவது இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இந்த கம்யூனிட்டியை பற்றி ஒரு விழிப்புணர்வு இல்லை, அதுதான் வந்து உண்மை. அவங்களுக்கே வந்து புரியல, நம்ம வந்து யார், நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னா நாம் இந்த சொசைட்டியில் எப்படி இருக்கணும், நம்ம வந்து உடல் தேவைக்காக மட்டுமே இருக்கோம் அப்படின்றத நாம் வந்து தெரிவிக்கக்கூடாது, அந்த இமேஜை வந்து மாற்றணும் அப்படின்ற புரிதலே வந்து இவங்களுக்கு இல்லை. கம்யூனிட்டியில் இருக்கிற நீங்கள் இந்த விஷயங்கள், இந்த கம்யூனிட்டினா என்ன, உங்களுக்கு எந்த மாதிரி அங்கீகாரம் வேணும், மக்கள் உங்களை எந்த மாதிரி ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் கரெக்டாக முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் தான் அதை வந்து மக்களுக்கு வந்து கன்வே பண்ண முடியும். நீங்களே வந்து ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணல, இப்போ ஏன் யூஸ் பண்ணீங்க, காண்டம் ஏன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு புரிதலே இல்லாமல் நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கான அங்கீகாரம் எந்த இடத்துலையுமே வந்து கிடைக்காது.
Proud be a trans டென்த் ஏஜ்ல வரைக்கும் எனக்கு தெரியும். பட் நான் அவுட்கம் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி தான்.
ஓகே.
ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி தான் நான் அவுட்கம் ஆனேன் நான். ஸோ நான் ட்ரான்ஸ் பண்ணி எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் நான் சொல்லிட்டேன். நான் சர்ஜரிக்கு நான் இன்னும் அப் டு இன்னும் ரெடி ஆகலை. பட் அப்கமிங் நெக்ஸ்ட் இயர்லக்குள்ள நான் டிரான்ஸ்மேன் ஆயிடுவேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற இதை கிளியர் பண்ணாலே இங்கே இருக்கிறது எதுவும் அழுக்கா தெரியாது, கசப்பா தெரியாது, சீனு மூஞ்சி சுளிக்கிற மாதிரி தெரியாது. நாங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பசங்க மாதிரி தான். அவங்கவுங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும் தான் பசங்க பையனோ பொண்ணோ what ever உங்க பசங்க தான். அதை மட்டும் மறந்துடாதீங்க எப்பயுமே. அதை மட்டும் நான் என் சைடில் சொல்லிக்கிறேன்.
பேசுகிறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. என்ன அப்படின்னா, நீங்கள் சமுதாயத்தில் ஒரு சேஞ்ச் வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ இவங்க சொல்கிறத பாருங்கள், நான் ஒரு விமனாக தான் பிறந்தேன், நான் வந்து இப்போ ஒரு டிரான்ஸ் உமனாக இருக்கேன், நான் சர்ஜரி பண்ணுறதுக்கு இன்னும் ரெடி ஆகலை, ஃப்யூச்சரில் நான் அதை பண்ணிப்பேன் கண்டிப்பாக. எங்கள் வீட்லேயுமே வந்து நான் இதை சொல்லிட்டேன், எங்கள் வீட்டில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அந்த அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட் இருக்குல்ல, அதை வந்து நம்ம நம்ம வீட்டில் எப்படி கன்வே பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. இதுலேருந்து கரெக்டான ஒரு டெசிஷன் எடுக்கணுமா அப்படின்றது வந்து தெரியல. இது கரெக்டாக தப்பா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எனக்கு இருந்தது. ஆனால் அதுக்கான பதில் கிடைச்சதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது கரெக்டாக தப்பா அப்படின்ற விஷயத்தை தாண்டி எல்லாரோட உணர்வுகளுக்கும் நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதுதான் வந்து எண்ட் ஆஃப் the டேல வந்து நான் நினச்ச விஷயம். ஆனால் அந்த உணர்வுகள் வந்து கரெக்டானதாக இருக்கா, அவங்களோட தேவைகள் எதை சார்ந்து இருக்குது, அன்பு மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு நினச்சிருக்காங்களா, இல்லை உடல் தேவைக்காக இந்த மாதிரி நான் முன்னாடி இப்படி இருந்தேன் இப்போ இப்படி இருக்கேன் அப்படின்றத பண்ணி இருக்காங்களா அப்படின்றத பொறுத்து தான் வந்து நம்ம அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கலாமா பண்ணிக்க வேண்டாமா அப்படின்றத வந்து நாம் முடிவெடுக்க முடியும். இந்த எல்ஜிபிடி கியூ அப்படின்ற கம்யூனிட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்தது இல்லை உங்களுக்கு ஏதாவது எதிர்கருத்துக்கள் இருந்தாலும் அதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். பை.